ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பத்தொன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். பிரியமானவர்களே, நம்மை ஏளனமாய் பேசுகிறவர்கள், நம்மை பார்த்தால் தரக்குறைவாய் நினைக்கிறவர்களுக்கு நீங்கள் பயப்படாமல், அவர்கள் பேசுகிறதான தூஷணமான காரியங்கள், வீண் பழி, ஏளன பேச்சுக்களை கண்டு நீங்கள் பயப்படாமல் கலங்காமல் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதன் முகத்தை பார்த்து பேசுவான், ஆனால் நானோ இருதயத்தை பார்க்கிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர், நாம் நம்முடைய நல்ல நினைவுகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். மற்றவர்களுடைய பார்வைக்கு நாம் கீழ்த்தரமானவர்களாக, பாவிகளாக, மற்றவர்களுக்கு விரோதமாக குற்றமுள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவருடைய பார்வையில் ஆண்டவர் நம்மை நீதிமான்களாக நம்மை மாற்றியிருக்கிறார். நம்மை நீதிமான்களாகவே பார்க்கிறார். அவர்களாலே என்னுடைய மானம் போய்விட்டதே என்று நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய நீதியை ஆண்டவர் விளங்க பண்ண போகிறார். யார் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி ஆண்டவர் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைப்போம். ஆண்டவரை நம்பி வீண் பழிகளை கண்டு துவள வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை உயர்த்தி அவர்களுக்கு முன்பாக நம்மை தலை நிமிர்ந்து நடக்கும்படி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கதான் பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வாதம் அந்த நாளை நீர் கொடுத்த முடிய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களுடைய எல்லா நிந்தனைகளை, நாங்கள் பட்ட நிந்தனைகள், நாங்கள் பட்ட தூஷணங்களை அறிந்திருக்கிறீர். நீர் தேவனை தாமே எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நீர் பார்த்துக் கொள்வீர். எங்களை நீ உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர். இந்த நாளிலேயும் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூட வந்து பெரிகாரம் செய்து நாமத்தை மேம்படுத்தணுமா. எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.